கொடைக்கானல் ப்ராஜெக்டில் என்னென்னஅமெனிட்டிஸ், என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்கிறேன். இதில் வந்து இது மலை அடிவாரத்திலேயே இருக்குது. நீங்கள் மலை மேலே ஏற வேண்டாம். மலை மேலே க்ரௌடு அதிகமாக இருக்குன்றதுனால தான் இது மலை அடிவாரத்திலேயே இருக்குது. அந்த என்ட்ரன்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுதான் என்ட்ரன்ஸு. இதில் 24 ஹவர்ஸும் செக்யூரிட்டி சர்வீஸும் உண்டு, சிசிடிவி கேமராவும் உண்டு. ரோடு பாருங்கள், ஒவ்வொரு கிராஸ்க்கும் நடுவில் காங்க்ரீட் ரோடு போட்டு எவ்வளோ அகலமாக போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். சுற்றிலும் ஹில்ஸ் இருக்குது. ரொம்ப இயற்கை அழகோடு அந்த ரசிச்சுக்கிட்டே வாழலாம். ஏற்கனவே பிளாட் வாங்கினவங்க கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேலே இங்கே வீடு கட்டியிருக்காங்க. கால்ஃப் கிளப் இது கிரவுண்ட் இருக்குது, பில்லியார்ட்ஸ் விளையாடலாம், பேட்மிண்டன் விளையாடலாம், ஜிம் இருக்குது, ஸ்விம்மிங் பூல் இருக்குது உள்ளேயே. அப்புறம் வந்து உள்ளே சுற்றி பார்க்குறதுக்கு வயசானவங்க, நடக்க முடியாதவங்களுக்கான பேட்ரி கார் வசதி இருக்குது, ஓப்பன் தியேட்டர் இருக்குது, ரெஸ்டாரண்ட் இருக்குது, காஃபி ஷாப் இருக்குது. அதேமாரி உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடத்தணும் அப்படின்னா நீங்கள் வெளியில் போக வேண்டாம். அதுக்குமே 200 பேருக்கு மேலே உட்காந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஃபங்க்ஷன் ஹாலுமே இருக்குது. அதுக்கு நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு அமௌண்ட்டு மட்டும் பே பண்ண வேண்டியிருக்கும். நீங்கள் இதை பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு ஸ்கொயர் ஃபீட் 1300 ருபீஸ் தான், 1300 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்தாலும் அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. இங்கேருந்து மூணாருக்கு இல்லை கொடைக்கானலுக்கெல்லாம் 1 ஹவர் இல்லாட்டி 45 மினிட்ஸ்லேயே போயிடலாம். மூணாறுலாம் ரொம்ப பக்கம். கட்டாயமாக விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.